வாழ்க்கையில நாம் பலரையும் சந்திக்கிறோம். நம்மை உற்சாகப்படுத்துபவர்களும் இருக்கிறார்கள். அதே நேரம் நம்மை அவமதிப்பவர்களும் இருப்பார்கள். அந்த அவமானப்படுத்துபவர்களை நாம் எப்படி எதிர்கொள்வது? இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏனெனில் நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது உயரத்தை அடைய விரும்புகிறோம். ஆனால் அந்த பாதையில் சிலர் நம்மை கீழ்த்தரமாக பேசலாம், எதையும் செய்ய முடியாது என்று கேலி செய்யலாம். வாழ்க்கையில ஒரு கட்டத்துல நாம் அனைவரும் ஒரே மாதிரியான உணர்வை எதிர்கொள்கிறோம். நான் தேவையில்லாதவன் போல இருக்கிறேன், எதற்கும் உகந்தவள் அல்ல என்று மற்றவர்கள் நினைக்கிறார்கள். இது அவமானம் மட்டுமல்ல, இது நம்மை உடைக்கும் ஒரு உணர்ச்சி. ஆனால் உண்மையை நீங்களே கேளுங்கள். இந்த உலகில் ஒரு நாளும் யாரையும் அவமானப்படுத்தி வெற்றியடைந்தவர்கள் இல்லை. ஆனால் அவமானப்படுத்தப்பட்டு அதை தாண்டி வெற்றியடைந்தவர்கள் மிகுந்தார். முதலில் அமைதியை காக்கவும். உங்களை யாராவது கேலி செய்தால் உடனே பதில் கொடுக்க வேண்டியதில்லை. உண்மையான பலம் என்பது அமைதியாக இருப்பதில்தான். அவமானப்படுத்துபவர் உங்கள் பதிலுக்காக காத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்தால் அவருக்கு தோல்வி கிடைத்துவிட்டது. இரண்டாவது, உண்மையை கவனிக்கவும் பொய்யை புறக்கணிக்கவும். எந்த ஒரு விமர்சனமும் நமக்கு உதவக்கூடியதாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அது நமக்கு எதிரான வன்மையோ பொய்யோ என்றால் அதை உங்களுடைய பயணத்தில் இடையூறாக கருதாதீர்கள். அது ஒரு குறுக்கு வழி மட்டுமே. மூன்றாவது, உங்கள் இலக்கை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்காது. உங்கள் கனவுகள், உங்கள் முயற்சி, உங்கள் செயல்தான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. அவமானத்திற்குள் உறைந்து விடாதீர்கள், அதை கடந்து செல்லுங்கள். நான்காவது, செயலால் பதிலளியுங்கள். பேச்சால் பதிலளிப்பது எளிது, ஆனால் செயலால் பதிலளிப்பது நம்பிக்கையை காட்டும். நீங்கள் வெற்றியடைந்த போது அது நம்மை கீழ்த்தரமாக பேசியவர்களுக்கு பெரிய பதிலாக அமையும். ஐந்தாவது, உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் யார் என்பதை நீங்கள் உணருங்கள். உங்கள் மதிப்பு யாருடைய வார்த்தைகளாலும் குறையாது. ஒவ்வொரு நாளும் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் அவர்களே உங்கள் வெற்றியை பாராட்ட நேரிடும். ஆறாவது, அவமானத்தை எரிபொருளாக ஆக மாற்றுங்கள். நீங்கள் அவமானப்பட்ட அந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்துக்குள் எரிய வைக்கிறதா? அதை நொந்து போய் அழுவதை விட அந்த எரியை உங்கள் முன்னேற்றத்துக்கான மாற்றுங்கள். ஒருவர் உன்னால் முடியாது என்றால் அது அவர்களது அபாரம். நம்முடைய கடமை அதை தவிர்த்து நான் முடிக்கிறேன் என்று நிரூபிப்பதே. ஏழாவது, நீங்கள் யாரோ அதை மறக்காதீர்கள். அவர்கள் உங்களை குறைக்கும் போது உங்கள் முன்னோடி வெற்றிகளை மறந்து விடாதீர்கள். நீங்கள் இதுவரை கடந்த சவால்கள் என்ன? உங்கள் வாழ்நாளில் உங்கள் வெற்றிகள் என்ன? ஒவ்வொரு தடமும் ஒரு வலிமையை உருவாக்குகிறது. எட்டாவது, அவமானமே குரோத் ட்ரிகர். அவமானம் ஒரு விழிப்பு மணி போல, அது நம்மை சிந்திக்க வைக்கிறது, நம்மை சவால் செய்ய வைக்கிறது. அந்த நேரத்தில் நாம் கடுமையாக செயல்படுகிறோம். கடைசியில் நாம் சாமர்த்தியத்துடன் வெளிவருகிறோம். அவமானம் நம்மை முற்றிலும் அடக்கி எடுக்காது, அது நம்மை புதுப்பிக்கிறது. ஒன்பதாவது, அமைதியாக இருப்பதும் ஒரு சக்தி. தவறாக பேசியவர்களை எதிர்த்து பேச வேண்டியதில்லை.
ஒரு நாள் உங்கள் செயல்தான் பேசும். அவமானம் ஒரு வாய்ப்பாக மாறும். நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதில்தான் அது அமைந்திருக்கிறது. நீங்கள் அமைதியுடன் செயல்பட்டால் அந்த அமைதி வெற்றியின் சத்தமா மாறும். 10வது, உங்களை விட்டுவிடாதீர்கள். மற்றவங்கள் நம்ம விட்டுவிடலாம், நம்மை நம்பாமல் இருக்கலாம். ஆனால் நாம் நம்மை விட்டுவிடக்கூடாது. அவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்றால் பக்துவாய்ஸ்ட் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். ஒவ்வொரு நாளும் சிறிதளவு முன்னேறுங்கள். ஒரு நாளும் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் வெற்றி பேசட்டும். நீங்கள் சந்தித்த அவமானங்கள் நீங்கள் பெற்ற வெற்றிகளை உருவாக்கும் மழை துளிகள். அவை ஒரு நாள் ஒரு பெரும் வெற்றியின் பெருக்கென மாறும். அவமானப்படுத்துபவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. வெற்றி பாராட்டும் வரை அமைதியாக செயல்படுங்கள். நீங்கள் அதற்கு தகுதியானவர். உங்கள் பயணம் இன்று தொடங்குகிறது. நம் வாழ்க்கையில் ஏதாவது முக்கியமானதை செய்யும் முன் சோதனைகள் வரும். அவற்றில் ஒன்றுதான் அவமானப்படுத்துபவர்கள். ஆனால் நீங்கள் உறுதியோடு நடக்கிறீர்கள் என்றால் அந்த சோதனைகள் உங்கள் வெற்றியின் அடித்தளமாக மாறும். அவமானங்களை மீறி எழும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. இன்று அதை உணருங்கள், நம்புங்கள், செயல்படுங்கள். நன்றி. உங்கள் பயணம் வெற்றியடையட்டும். உங்கள் பறப்பதை யாரும் தடுக்க முடியாது.